எட்டு என்னட்டி நூறு பேருக்கு கொடுக்கணும்னு நூற்றம்பது பேருக்கு கொடுக்க வச்சிட்டியாட்டி. மணி இன்னும் ஒன்று ரெண்டு ஆவுல பகல் பன்னெண்டு மணிலேருந்து மணி ஒன்று ரெண்டு வரைக்கும் வைக்க காயிட. என் சொட்டை மண்டையில் வைக்க அடிச்சு எப்படி தாக்குடு. நீ என்னென்ன சலிக்காத உன் மண்டையில் மயிறு இருக்கிற திமுருல சலிக்காத வாயக்கா போய் கொடுப்போம் பட்டிருக்கணும். பைத்தியம் முடிச்சுட்டுட்டியாட்டி. ஏட்டி எனக்கு இறக்குது டீ, வெயிலில் ஒன்றும் பண்ண முடியல டீ. பங்கஷம் சட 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 சடன்னு வருது டீ, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு டீ. ஏட்டி உன் மவங்காரம் ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்க சொல்லி கூடமா காசு கொடுக்கல. ஏட்டி எம்மா பேருக்கு கொடுக்கச்சோமட்டி. இதுக்கு மேலே ஆட்டி நாளைக்கு போய் கொடுத்துக்கிட்டா என்ன டீ? ம் நாளைக்கு ஒரு நாள் இருக்குதுல்ல. முடியல டீ, என்னால் சுத்தமாக முடியல. ஐயோ தொண்டெல்லாம் காஞ்சி போச்சுடி காஞ்சி. அட அக்கா என்ன கம்மி நீ இப்படி பண்ணிட்டு கிடக்குற? ம் நாளைக்கு ஒரு நாளில் என்ன வேலை செய்யறது சொல்லி பார்ப்போம். நாளைக்கெல்லாம் நம்ம வீட்டில் தாங்க இருக்கணும். ஒரு காரியம்னா மூணு நாளைக்கு முன்னாடி தாங்க பத்திரிக்கை கொடுத்தா நம்மளெல்லாம் மறிக்குவாங்க. இந்த ஊர் ஆளுங்க வர மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பத்திரிக்கை கொடுக்கணும்னா எவ்வளோ நான் செஞ்ச மொய் வராடு அக்கா. சட்ட கோச்சுக்காரு வாக்கா. ஐயோ நான் சூசி என்ன சோறு கூட வாங்கி தாரேன், நீ வீட்டுக்கு போய் சாப்பிட வானா வாக்கா போவோம். ஐயோ இன்னும் பாதி தெருவு கொடுக்கல, அந்த பக்கம் ஏரியாவில் இன்னும் கொடுக்கவே இல்லை, இன்னும் அவ்வளோவுக்கு பத்திரிக்கை வைக்கல. என்னடா நீ நினச்சிக்கிட்டு பண்ணுறடி எனக்கே புரியல. ஒன்று என்னமோ பெரிய ஆள் கணக்கில் என் மவங்காரங்கிட்ட ஏ இருக்காங்கடா பெரியாம்மா, ம் மொட்டைசி பெரியாம்மா நானும் போய் எல்லா இடத்துலையும் குட்டுருவோம்னு நான் வர வீர வசனம் பேசிக்கிட்டு வந்தேன். நீ எனக்கா இப்படி பண்ணி வைக்கிறியா? ம் ஐயோ ஐயோ நான் என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ம் ஃபஸ்ட்டு வந்து ஜூஸு குடி, அடுத்தது போய் கொடுப்போம் அக்கா. அப்படி தான் இருக்கும் வெய்ய நேரம். எனக்கு மட்டும் என்ன அசதி இல்லாதையா இருக்கு, மண்டையை பொழக்குது வெய்ய, ஒன்றும் சொல்ல முடியல. என்ன பண்ண முடியும், நம்ம ஒய்த்தியமாச்சேன்னு போக வேண்டியதாக இருக்கும். ம் இந்த பயலுவா ம் ஒரு நாலஞ்சு பயலோட பெற்று போட்டால் கூட பரவாயில்ல என் மவங்காரம். ம் இந்த தெருக்கு போய் நீ குடுறா, அந்த தெருக்கு போய் அவனை குடுறா, இவன் நம்ம குடுறான்னு சொல்லி நாலு தெருக்கும் நாலு பயலோட அனுப்பி விடலாம். நம்ம ஒரு ஆளாக இருந்துக்கிட்டோம் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வந்துன்னு ஒன்றும் முடியல. என்னக்கா பண்ணுறது? ம் நீ என்ன வெயிட்டா தூக்கிக்கிட்டு வர சட்டை கை ஒட்டாசியா ஒரு கூட மாட வரட்டுக்கு என்னமோ இப்படி சலிச்சுக்கிறியாக்கா? ம் வலிக்கலாம் செய்யும், என்ன பண்ணுறது? ஐயோ எனக்கு கொன்னுடுவா படுறக்கா, இவ கொன்னுடுவா படுறக்கா. ம் இல்லாட்டி ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தனா நான் குடிச்சுக்கிட்டு உக்காண்டிருக்க மாட்டேன். முதல்ல இந்த பத்திரிக்கை வைய வைக்கி என்ன மாட்டமா வருது இந்த பத்திரிக்கை வைக்க பாட்டாலே. ம் என்ன வெயிட்டு, அட கடவுளை எப்படி தான் சளிக்கார தூக்கிட்டு வாரு எனக்கு தெரியல எனக்கு. முதல்ல போய் எனக்கு ஒரு ஜூஸை வாங்கிட்டு வா, அப்புறம் குடிச்சுப்புட்டு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுவோம் டீ. ஒன்றும் முடியல டீ. ஐயோ கடவுளை என்ன இன்னைக்கு பாட்டு இம்மோ நாளும் மழை பொழந்து கட்டுது. ம் சாயங்காலானா வெயிட்டுக்கிட்டு பகலானா வெளிச்சமாக போகுது. ம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல இந்த மானங்கட்ட மானத்தை. அட கடவுளை நம்மளை சோதனை பண்ணுறதுக்குன்னு வந்துருக்கு வாரு. மழை அடிச்சா தேவலாம். நீ ஃபஸ்ட்டு இந்த பையன் வச்சுவிட்டு போய் ஒரு சூசு வாங்கிக்கிட்டு வாட்டி, இல்லைன்னா எனக்கு மயக்கமாக வந்துடும் பாட்டுக்கு. இதை தூக்கிட்டு கூட உன்னால் போக முடியாது டீ. என் மவங்காரம் வர என்ன கேள்வியாக கேட்டு தள்ளி போடுவான். எட்டி ஒரு தின்னு போட்டு வீட்டில் இருக்க சொன்னால் வெட்டி போட்டு வெயிலுக்கு போகிறான்னு என்னன்னு கேட்பான். ம் நான் வர பத்திரிக்கை கொடுக்க போகிறேன்னு சொல்லவே இல்லை பாட்டுக்கு. நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். இந்த யார் பஞ்சவனத்துக்கிட்ட மட்டும் நானும் சொன்னது அவள் எங்கிட்ட வழி அனுப்பி தான் கூட போகிற போறக்குன்னு நாலு தெருவுக்கு கொடுக்க போகிற போறக்குன்னு அவள் நினச்சிட்டு இருக்கிறா. நான் இன்னும் மதிய சாப்பாட்டு கூட வீட்டுக்கு போகலையாட்டி.
எல்லாம் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. ம் மணி ரெண்டு ரெண்டரை ஆகுற, நான் என்ன பண்ணுறது சொல்லு பார்ப்போம். ம் ஒரு சூசு வாங்கி கொடு வாடின்ற ரொம்ப நேரம் நிற்கிறியா வாயை பார்த்துக்கிட்டு. சரி சரி இதை புடி, நான் போய் சூசு வாங்கிக்கிட்டு வாரேன். ம் நாலு கிலோமீட்டர் கூட நடக்கல, அது கட்டி சூசு கேட்குற சூசு என்னட்ட உன்னை வச்சு நான் என்னட்ட ஓட்டுறேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. உன்னை ஒரு ஆளுன்னு நானும் சொல்லிக்கிட்டு வாரேன் பாரு. இவளை வச்சு புள்ள கொடுத்து போடலான்னு பார்த்தா இவன் நம்மளை வேலை வாங்குறான். இந்த கிறுக்கச்சி அம்புஷமே தேவலாம். அவளை வீட்டுக்கிட்ட வந்தால் இத்தனை நேரம் சிட்டா பறந்து எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய கதையெல்லாம் சட்டு சுருக்கில் சொல்லி எல்லா பத்திரிக்கையும் கொடுத்துருப்பா. என்ன கொஞ்சம் கெட்டவ, இது கொஞ்சம் நல்லவ, என்னம்மா நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுதோ பாரு. நான் மட்டும் கொடுக்கறதாண்டா எட்டு நாள் ஒரு தெருவை போய் கொடுத்துட்டு வந்துருப்பான். என்னம்மா பத்திரிக்கை கொடுக்க வந்த இடத்துல நம்மளை கெடுத்த கடையா? ம் சூசு வாங்கிட்டு வா பூசு வாங்கிட்டு வான்னுக்கிட்டு. ம் எனக்கு தான் தொண்டை காஞ்சி போச்சு, என்ன பண்ணுறது? என் வீட்டு பத்திரிக்கையாச்சு நான் கொடுக்கணுமே. நாளைக்கு என் மாமி என் சம்மந்தி வீட்டுல இருந்து அஞ்சு கோடி ரூபா சீர் செய்கிறாங்க. என் சைடுல இருந்து ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கூட மொய் வரலன்னா காரி துப்ப மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேனோ தெரியல. இவ வர உக்காந்துக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணுறாளா நம்மளை வச்சுக்கிட்டு. கடவுளை கடவுளை நான் என்னத்தை பண்ணுறது? எப்போ இந்த சூசு கடை எங்கே இருக்குது சொல்லுங்க. இந்த கேனச்சி சூசு கட்டுக்கிட்டு கிடக்கிறா, பெரிய தொல்லையாக இருக்குது. எப்போ வெள்ளைச்சட்டை சட்டு நில்லு. ஆளை மகரையும் பாரு, என்னம்மா ஊரா விட்டு பொம்பளை இட்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வேலை காட்டா பாரு. ம் ஒரு சூசு வாங்கி கொடுக்கறதுக்கு என்னமோ வலிக்குது வலியா. என்னம்மா இம்மா புலம்பு புலம்புக்கிட்டு போறா? நான் வீட்டில் எட்டு நேரம் மீன் கறின்னு குழம்பு கறின்னு தின்னுபிட்டு கிடப்பனேன். ஒட்டு சீக்கிரம் கொண்டு வாட்டி மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. இந்த சூசை எடுத்துக்கிட்டு நடக்கிறா பாரு, நட அண்ணன் நடனம் என்ன நடனம். போச்சு போச்சு என் காசே போச்சு. அந்த கிறுக்கு பயமாவன் என்கிட்ட காசு கொடுறான்னா அப்படி வலிக்குது. இவன் என்னன்னா நூறுரூவாய்க்கு சூசு கேட்குறா. சூசு இந்த பாட்டில் வைக்கிறது நூறுரூவா சூசான். இதுதான் இந்த அம்மாவும் குடிக்குமா. என்னம்மா இவ மாவா வீட்டில் மூணு மாவளும் நான் பெற்று வச்சுக்கிட்டு ம் எல்லாம் விருப்பத்துக்கு வாங்கி கொடுப்பானுவோம். நான் எங்கே ஒரட்டு ஒரட்டனை வெட்டு வச்சுக்கிட்டு ம் என்ன பேச்சு பேசிட்டு கிடக்குறா பாரு. எக்கா எக்கா இந்த சூசு குடி, எனக்கு வர நேரம் ஆகி போச்சுட. நீ உக்காந்துக்கிட்டு என்னதான் பண்ணுறியோ நேரத்தை வளர்த்துக்கிட்டு நேரம் வளர்த்தாம குடி. இந்த சூசை குடிச்சு விட்டு போவோம். இன்றைக்கே குடிச்சு முடிச்சாதாங்க நாளைக்கெல்லாம் நமக்கு உக்காந்து கிடக்கிற வேலை. புரியுதா இல்லையா உனக்கு? இல்லைன்னா நாளைக்கு சுற்றிக்கிட்டு தான் தெரியணும். நாளைக்கு எல்லாம் சொந்த பந்தம்லாம் வீட்டுக்கு வந்து விடுற நேரத்தில் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாத நம்ம சுற்றிட்டு கிடக்கணும்னு வச்சுக்கோ. அவ்வளவுதான் பார்த்துக்கோ. இதில் வர உன் அவ்வளவுக்கு வர பத்திரிக்கை கொடுக்கலாம், நீ கோச்சிக்கோ படுறக்கு. அவ்வளோக்கும் நான் செஞ்சு வச்சிருக்கிறோம். நல்ல ப ஆயிரம் ரெண்டாயிரம்னு பத்தாயிரம் வரைக்கும் செஞ்சு வச்சுக்கிறோம் ஒருத்த ஒருத்துக்கு. அவ்வளோ செஞ்சானாக்கா எனக்கு மொய் நல்லா வரும். மொய் நல்லா வந்தாலும் எனக்கு சம்மந்தி வீட்டில் என்ன மதிப்பாங்க. அதுக்கு தான் நான் இப்போ உனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிற்கிறேன். நீ என்னன்னா நேரத்தை வாழ்த்திட்டு கிடக்குற. ஏன் என் அவ்வளோ என்ன பிச்சை எடுக்கிறாள் ஒட்டியா ஏட்டியா? ம் நீ ஃபஸ்ட்டு சூசை கொடு, சூசை வச்சுக்கிட்டு பேசுவா பேச்சு.
ஏம்மா இப்போ தாண்டி எனக்கு அடங்கு இருக்குதுன்ற வைய களை. ஏட்டியா என்னம்மா சொன்னி என்ன? ஏன் அவ்வளோக்கெல்லாம் பத்து பத்தாயிரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், செய்வாளுவா என்னன்னு தெரியல. பத்திரிக்கை கொடுக்க போகணும், நீ என்னமோ வராமல் உட்காந்து கிடக்குறன்றியா? ஏட்டி என்னை போட்டு வெயிலில் போட்டு லோல் கட்டி அடிச்சு விட்டு ஏன் அவளை விட்டு கொண்டு பத்திரிக்கை கொடுக்க நான் சொன்னோம் குடுண்டா நானும் சொல்கிறேன். என்ன எல்லாம் நான் கட்டி கொடுத்தாலெல்லாம் சாணி வர்ற இடத்துல கட்டி கொடுத்துருக்குறோம், இல்லை இவ்வளோ போய் வேலைக்கு போகிற ஆளுவளா? எல்லாம் பெரிய பெரிய பண்ணக்கார வீட்டில் கட்டி கொடுத்துருக்கண்டி, பண்ணையார் வீட்டில் கட்டி விட்டுருக்கோம் பாட்டுக்கோ. அவ அவளும் நல்ல லட்சாதிபதி கணக்கில் ஆடுற அளவோ செய்யறதுக்கு என்ன அவ்வளோ எல்லாம் செய்வாளோ. நீ என்ன இப்படி அடை போட்ட நான் பெட்டோம் அவ்வளோல ஆனையும் மூஞ்சி வரு. சரி சரி வா போ. இன்னும் உனக்கு வேணுமா வேணாமா சூசு? எனக்கு மொத்தமும் வேணும் போல இருக்கும் டீ அப்படி இருக்குது எனக்கு, அப்படி களையா வருது. உனக்கு ஒன்று வாங்கிக்கிட்டா என்ன காசுக்கு என்ன கேடா உங்க வீட்டில் அஞ்சு கோடி வருதுன்ற, நீ என்னமோ நூறுரூவாய்க்கு இப்படி கஞ்சா பிஷ்னாரி கணக்குல பண்ணிட்டு கிடக்குறியா? அஞ்சு கோடி வர்றதுதான் இவளுக்கு கண்ணாலேயே ஆவி போகுது. ம் அஞ்சு கோடி வந்தால் இவளுக்கு நூறுரூவாய்க்கு ஜூஸ் வாங்கி இவளுக்கு ஒன்று கொடுக்கணும், நான் ஒன்று குடிக்கணும்னு என்ன சட்டத்தில் எழுதியிருக்கு. ஐயோ ஐயோ அஞ்சு கோடி வந்தாலும் வருது இவ்வளோ போ ப சுட்ட இவளுக்கு ஒன்றும் பிடிபடலை பிறக்க என்னமோ போ. சரி சரி வா, நேரம் ஆகிப்போச்சு, பேசிக்கிட்டே கிடப்பக்கா நேரத்தை வாழ்த்திக்கிட்டு அடுத்த தெருவு போவோம். சம்மண்டியா என்ன சம்மண்டி வர வர என்ன இழைச்சி போய்கிட்டு வாரிகளா? ம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஐயோ ஐயோ ம் நம்ம அப்பா போட்ட சண்டையெல்லாம் நீங்கள் இன்னும் மனசுக்குள்ளேவா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ம் சொல்லுங்க பார்ப்போம். ம் ஏன் சம்மந்தி என் ம உங்கள் மவளுக்கு ஒன்றும் போனை போட்டு பேசலையா என் மருமகிட்ட? ம் இன்றைக்கி தான் மொட மொட பார்க்குறோம். இந்த ஊருக்காரியெல்லாம் ஏதோ ஒன்று ஒன்று பேசுவாள் ஒன்று நான் உள்ளாரே கடந்துட்டேன் பாருங்க. எவன் என்ன பேசினா நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம குடும்பத்தில் நம்ம என் மாமனும் உங்கள் மாவளும் நல்லா தானே வாழ்கிறாளுங்க. ம் ஏன் நம்ம ஊரார் ஒரு கதை சொல்ல போகிறாங்களா, அதுக்கு நம்ம பயந்துக்கிட்டு பேசாத கொள்ளாத இருந்துக்கிட்டு சொந்தம் பக்கத்து பக்கத்தில் சொந்தத்தில் இருந்துக்கிட்டு என்ன போ ம் என்னதான் பண்ணுறது? இந்த ஊருக்காரங்க கிடக்குறாங்க, நீங்கள் என்ன சம்மந்தி இப்படி பண்ணிக்கிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறீங்களே? ம் கொஞ்சமாவது வாங்க வெளியில அதை விட்டு இன்னும் ரெண்டு பொண்ணு இருக்குது, நல்லபடியாக கல்யாணம் கட்டி வைக்கணும்னு ஒரு யோசனை பண்ணுங்க. புள்ளையோட படிக்க வைக்கிறீங்களா இல்லையா? எப்போ பாரு அந்த சின்னவ டியூஷனுக்கு போகிறேன் டியூஷனுக்கு போகிறேன்னு அந்த கிணத்தடிக்கிட்டே உக்காந்துக்கிறாள் உங்களை ஏமாட்டிக்கிட்டு. ம் என்ன எதுவும் பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்னு பிடிக்கலையா அவளுக்கு? பரவாயில்ல சாமந்தி, என் வீட்டுக்காரையை நீங்கள் இப்படி நோட்டமிட்டு இப்படி பாசமாக கேட்குறீங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ம் என்னதான் பண்ணுறது நானும்? ம் இந்த சின்னவ பள்ளிக்கூடமே போக மாட்டோன்றா, இந்த கிணத்தடி கண்ட இடத்துல கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு வல்லாடுறதுல இருக்கிறான். நான் என்னதான் பண்ணுறது? இந்த நல்லா இருக்கிறாள், நல்லா படிக்கிறா, நல்லா அழகாக வேலைக்கு போகிறா. ம் பார்ட் டைமில் வேலைக்கு போகிறா. ம் நான் என்ன பண்ணுறது? எல்லாமும் நல்லபடியாக இருக்கிறான். அவளுக்கு தான் இந்த வருஷத்தில் எப்படியாவது ஒரு மா ஒரு பையனை பார்த்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணுமோ ஒரு முடிவில் இருக்கிறான். அப்புறம் என்னமோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டனே, சரி அதை கேட்கலாமா? நானே வந்து பேசினா நீங்கள் என்ன பேச போகிறீங்க, அடிக்கவா போகிறீங்க அப்படி நானே உள்ளே கடந்தோம். ம் ஏன் சம்மந்தி ம் நம்ம பாப்பாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கலாமே மேலூர்லேருந்து.
என்ன சொன்னாங்க? போன் போட்டாங்களா? அட என்ன சம்மந்தி என்கிட்ட என்ன என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே இப்போ வழங்கலை பாட்டுக்குங்க. ம் நல்ல மனப்பா, நல்ல பையன்தான் பாட்டுக்குங்க. ம் நல்ல வேலை, நல்ல பண்ணையார் குடும்பம். ம் நம்ம வீட்டில் இருக்கிற சொத்தை பற்றி அவங்க கொஞ்சம் கூட கேட்கல. இதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, நல்ல மருமகளாக இருக்கணும், வீட்டில் நல்ல விருந்து குடும்பம் பண்ணுறவளாக இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பட்டாட்டுக்கு போனவங்க போய் போனும் பண்ணி எங்களுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, நீங்களும் நல்லா நல்ல நாளாக ஒரு ப நாள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டாங்க. நாங்களும் நாள் பார்த்துக்கிட்டே கிடக்குறோம். எங்கே என் புருஷன் தான் ஒரு கோவக்காரராச்சே. ம் நான் அப்புறம் என்ன சொல்கிறட்டு? அவர் எல்லாரும் உங்ககிட்ட நான் என்னட்ட கலந்துக்கிட்டோன்னு நான் கலந்துக்கல. நீங்கள் எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க சம்மந்தி. ம் அடுத்த வாரத்தை வச்சுனா ஒரு நல்ல சுபமுகூர்த்தத்தில் ம் வர சொல்லியிருக்கிறோம் வீட்டில் கை நனைக்க. என்ன சொல்கிறீங்க? அப்படியா? எனக்கு புரியுது, அண்ணன் தான் பெரிய கோவக்காரராக இருக்காரு. என்ன பண்ணுறது? என் பொண்ணு நல்ல வேலை நீங்களாவது ஏற்றுக்கிட்டீங்க, அதே போதும் எனக்கு. எதை எதை பார்த்து பேசுனீங்களே, அதை வரைக்கும் மனசுக்குள்ளே எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் சண்டையும் இல்லாமல் எல்லாத்தையும் மறந்து இப்படி பேசுனதே எனக்கு போதும் சம்மந்தி. வேறு என்ன வேணும்? நம்ம பொண்ணு நல்லபடியாக போய் ஒரு இடத்துல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும். ஆனால் அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்கன்னு சொன்னத கையோடு நான் இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கட்டு நிறுத்தி போட்டோம். என்ன அப்புறம் நம்ம ஒரே நேரத்தில் ரெண்டு செலவு பண்ண முடியும்? ஏன் அவளுக்கு இருந்தாலும் செலவு தானே. ம் அக்கா காரின்றதால அதனால் நானும் தள்ளி போட்டுட்டேன் சம்மந்தி. நீங்கள் மட்டும் கல்யாணம் பண்ணுங்க உன் பாப்பாவுக்கு, அப்புறம் பார்த்துக்குவோம். ஏட்டு பங்கஷா, இது என்னடி கொடுமையாக இருக்கு? ரெண்டு வேறு வேறு ஆளுவோ என்னடி ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பரம்பரை எழுதி பேசிக்கிட்டு இருந்தாள்வளா? ம் என்ன சம்மந்தி சம்மந்தி சேர்த்துக்கிட்டாளுவோ போடுறக்கா? ஐயய்யா ஐயய்யா, என்னடி இது? ஐயோ ஊருக்கு தான் உபதேசம் போடுறக்குட்டி. இல்லாட்டி அன்னைக்கு என்னம்மா அம்மா கழி கட்டாளா இந்த நாகம்மா? ம் இந்த சுப்பமாலை என்னம்மா இன்னைக்கு ரெண்டு சமரசம் வச்சுக்கிட்டு நிற்குது? ஐயையோ, நம்ம வந்து நம்ம கண்ணில் ஆயிரம் மாட்டணும். இவ்வளோ ரெண்டு பேரும் என் இருட்டி அவ்வளோ வாயை பிடுக்குறோம். ஏட்டியா நாகம்மா என்னடி ரெண்டு பேரும் சமரசம் பேசிக்கிட்டு இருக்க போல் இருக்கு. சம்மண்டியும் சம்மண்டியும். ஆ என்ன அடுத்த பொண்ணுக்கு அடுத்த மாப்பிள்ளை எதுவும் மாட்டு வச்சுக்கிறியாட்டி நாகம்மா? உன் மாமன் உன் சி உன் தங்காச்சி மாமனுக்கும் ம் இவளோட ரெண்டாவது பையன் மாமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறியோ? அதுக்கு வந்து சம்மந்தம் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ என்னமோ தெரியலையே. ஐயோ சம்மந்தி, என்ன போய் போய் இந்த அட்டாச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டோமே நம்ம. யாரும் காணும் தானே எகிட்ட விடு எகிட்ட விடுன்னு பேசணும். இப்படி பண்ணி விட்டாங்களே, என்ன இப்படிலாம் கேட்குறாங்களே குண்டலுக்கு. ஆனால் அட்டாச்சி என்ன அட்டாச்சி நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே? ம் நூறாக இருந்தாலும் சம்மந்தி சம்மந்தி பேசிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ம் ஏன் அட்டாச்சி ஏன் அவளை விட்டுருக்குற என்ன விட்டு எத்தனை வருஷத்துக்குலாம் நானும் சண்டை போட்டுக்கிட்டு சச்சரவாக கிடக்குறட்டு. அட்டியா உன்னை யாருட்டி பேச வேணான்னு சொன்னட்டு நான் எதுவும் சொன்னேன்னா? அன்னைக்கு இவ்வளாண்டி உன் அவளை முட்டி போட வச்சு அம்மா என்னமோ கட்டி கட்டி போ போ வச்சுக்கிட்டு கிடந்தா. என்ன எதுக்குட்டி நீ சொல்கிற? சும்மா கிண்டல் பண்ணுவோம் மட்டும். சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பார்த்து நல்லா விட்டான். யாட்டி பங்கச சொல்லுட்டி கதையை, எனக்கு வர கால் இடுப்பெல்லாம் நோவுது.
அதான் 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 பாரு. ம் ஐயோ கடவுளை. ம் என்னதான் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒன்று ஆகி போச்சோ. அன்னைக்கு எங்களெல்லாம் வேடிக்கை பார்த்த எங்களெல்லாம் போட்டு என்ன கோழி கடவுளை கடவுளை அம்மா கோழி கேட்டு எங்களை போட்டு அசிங்கமாக பேசிவிட்டீங்களே சண்டையில். ம் சரி சரி கிடக்கட்டும். என் பேரனுக்கு காது குட்டு வச்சிருக்கு நாள் அன்னைக்கு இன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்குறேன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. ம் என்ன அவசரம் அவசரம்னு எடுத்தோம்க்கா. ம் என்னக்கா உனக்கு தெரியாதா இருக்கு சொல்லுக்கா. ம் நாகம்மா வர முறைச்சிக்கிட்டு நிற்கிறேன் நம்மளை பார்த்து. என்ன என்னக்கா ம் காது குட்டு வைக்கிறீங்க ஒரு பங்காளிச்சிக்கு பங்காளிச்சி நானும் என்ன நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே? ஒரு காது குட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னைக்கு நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அன்னைக்கெல்லாம் சொல்லணும். இன்னைக்கு வந்து சொல்லிக்கிட்டு நிற்கிறீங்க இன்னும் மூணு நாளில் இருக்கணும்னு. நானா தெருக்கார உரமச்சியா? ம் இல்லை என்ன இது பழக்க வழக்கம்? ஐயோ உங்கள் பத்திரிக்கை தூக்கிட்டு போங்க. நீங்கள் பத்திரிக்கை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்கள் வீட்டுக்கு வந்துவிடும் நீங்கள் போட்ட மொய். என்னடி இவ இப்படி போ புலம்புறாளா? ஏட்டி பங்கசம் என்னடி நேற்று அவளுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்கலாம்ல? கட்டோரியான மாதிரி கேள்வி கேட்குறியா? ம் இன்னைக்கு தான் பத்திரிக்கை வந்துச்சு, குலதெய்வ கோயிலுக்கு போய் படைச்சிட்டு வந்து உனக்கு தான் மொதல் பத்திரிக்கைன்னு கொடுக்குறோம். அப்புறம் நேற்றே வந்து கொடுத்தா நான் கேட்குறேன். நீ அவகிட்ட மாட்டி விடுற மாதிரி. அவளை ஒரு பங்காளிசிக்காரி, பங்காளிசிக்கு பல்லெல்லாம் விஷம்னு சொல்லுவாங்க. அவள் எப்படி விஷத்தோட கக்குறா ஒரு வஞ்சக்கட்டை. நீ அதுக்கு மேலே அவளுக்கு சொல்லி கொடுக்குற. சரி சரி கோச்சிக்காரா அங்கே பேசு. அவளுக்கு ஆறு சொன்ன ஒரு வார்த்தை அது ஒரு தப்பு. ஏட்டியா நான் நான் நாகமா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? டீ இன்னைக்கு காலையில் வந்துச்சு பத்திரிக்கை படைச்சி ம் மொதல் பத்திரிக்கை உனக்கு கொடுக்கலான்னு வந்தா நீ என்ன இப்படி அவளை மூஞ்சில கையால் அடிக்கிற? அப்படியா ஏக்கா? சரி சரி குடு, எழும் பேசுன்றெல்லாம் மனசில் வச்சுக்காத, குடு குடு. ரெண்டு பேரும் வந்துருங்க. ம் எனக்கு வர அடுத்த தெருவில் பத்திரிக்கை கொடுக்குற வேலை இருக்கும், நான் போகிறேன். என்னமோ இந்த ஆள்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு பெரிய த தலைவலி துக்கமாக போக போடு. என்ன பண்ணுறது? நூறே சண்டை போட்டாலும் அவளுக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டானே ஆகணும். இல்லைன்னா கருக்கி போடுவாளோ கருக்கி. ஏன் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பேரன் அவனுக்கு நம்ம எங்கெங்கே என்னென்ன செஞ்சுக்கிறோமோ எல்லாத்தையும் வரவழைச்சாதானே அவனுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் கூட்டத்தை பார்த்தா. சரி சரி போயிட்டு வாரட்டி நாகம்மா. செம்மந்தி போயிட்டு வாரேன். சரிங்க அத்தாச்சி போயிட்டு வாங்க. நல்ல வேலை அக்கா இவகிட்ட பேசி சமாளிச்ச. இல்லைன்னா இவ்வளோலாம் டாக்கு பிடிக்க முடியுமா? ஐயோயோ வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி தான் வைப்பா. ஐயோ கை காலெல்லாம் விட்டு போகுது. இன்னும் எத்தனை தெருக்குட்டி போகணும்? ஐயோ தலை வலிக்குதே. அட இனிமே எல்லா இடம் தான் கொடுத்து விட்டோமா. ம் இந்த ஆராயி முனியம்மா இந்த யார் சோ இவ மோனிகா இவ்வளோக்கு மட்டும் கொடுத்து விட்டு போக வேண்டிட்டாக்கா. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனிமேலாம் பத்திரிக்கைலாம் கொடுக்கறதுக்குள்ள எல்லாம் இதே தான் ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு கொடுத்து விட்டோமே. நாளைக்கு போய் யாரு உன் மகளுக்கு மட்டும் கொடுத்து விட்டு வர வேண்டிட்டான். சரி சரி வாட்டி போ.